ஒரு ஊர்ல ரங்கையா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். ரங்கையா ஆஞ்சநேய சுவாமியுடைய பக்தனா இருந்தான். ஒவ்வொரு நாளும் அவன் ஆஞ்சநேயருக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்படியே ஊர்ல இருக்கிற எல்லாருடைய நல்லதுக்காகவும் அவன் ரொம்பவே முயற்சி எடுத்துக்கிட்டு இருப்பான்.
எத்தனையோ வருஷமா நானும் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா ஊர் ஜனங்க மனசை என்னால் மாற்ற முடியலை. உண்மையை சொல்லணும்னா இந்த ஊரில் ஒரு கோயில் கூட இல்லை. இப்படி கோயில் இல்லாமல் ஒரு ஊர் இருக்கவே கூடாது. ஒரு சின்ன சிவன் கோயிலாவது கட்டலான்னு சொன்னாலும் இந்த ஊர் ஜனங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
அப்படின்னு ரங்கையா வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்ப ரங்கையாவோட நண்பனான வீரையா அவன் கிட்ட வந்தான்.
என்ன ரங்கையா, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? அதுவா, நம்ம ஊர்ல ஒரு கோயில் கட்டுறதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அட, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த யோசனை எல்லாத்தையும் விட்டுடுன்னு. நம்ம ஊர் ஜனங்க எல்லாருமே அவங்களோட சந்தோஷத்துக்கும் அவங்களோட தேவைக்கும் தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்படி கோயில் கட்டுறதுக்கும் பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கும்லாம் அவங்க எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. எத்தனையோ தடவை இந்த ஊர் ஜனங்க கிட்ட பணம் கேட்டிருக்கோம். ஆனால் ஒரு தடவையாவது ஒரு ரூபா கொடுத்துருப்பாங்களா? எங்களால் பணம் கொடுக்க முடியாதுன்னு எல்லாருமே கராராக சொல்லிட்டாங்களே, மறந்துட்டியா? நீ சொல்றது எல்லாமே உண்மைதான் வீரையா. இந்த ஊர் ஜனங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கஷ்டப்படுறது என்னமோ உண்மைதான். ஆனால் அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் எல்லாத்தையுமே அவங்களோட தேவைக்காக மட்டும்தான் பயன்படுத்திக்கிறாங்க. எல்லாம் சுயநலம். ஒரு ஊருன்னு இருந்தா ஆஸ்பத்திரி, பள்ளிக்கூடம், கோயில் எல்லாம் இருக்கணும்ல. ஆனால் இந்த ஊர் ஜனங்க இந்த விஷயத்த எப்போ தான் புரிஞ்சுக்க போகிறாங்க? நான் தினமும் கும்பிட்ற அந்த ஆஞ்சநேயர் தான் ஏதாவது ஒரு வழிகாட்டியாகணும்.
அப்படி ரங்கையாவும் வீரையாவும் அந்த ஊஜனங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சில நாட்களும் போச்சு. அந்த ஊர்ல மழை பெய்யறது நின்னு போச்சு. விளைச்சல் எதுவுமே விளையவும் இல்ல. சாப்பிட சாப்பாடு, குடிக்க தண்ணி கூட இல்லாம ஊஜனங்க எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க.
என்ன வீரையா இது, இப்படி திடீர்னு ஊரே வறட்சி காடா மாறிடுச்சே. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்பவுமே வயல்வெளியோட பார்க்க பச்சை பசேல்னு இருக்கிற ஊரு இப்படி காஞ்சி போயிருக்கிறத பார்க்க முடியல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உண்மைதான் ரங்கையா, ஊர்ல வேலை இல்லாம எல்லாரும் சும்மா தான் இருக்காங்க. நம்ம ஊர்ல இருக்கிற யார் வீட்லேயும் ஒரு கைப்பிடி அரிசி கூட இல்லை. நம்ம ஊர் தலைவர் தான் எல்லாருக்கும் இப்போ வரைக்கும் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் சாப்பாடு போடுறதால தான் ஊர் ஜனங்க இன்னும் உயிரோடவாவது இருக்காங்க. நம்ம இப்பவே இதை பற்றி ஊர் தலைவர்கிட்ட பேசியாகணும். அவரை பார்க்க போலாம் வா.
அப்படி ரங்கையாவும் வீரையாவும் அந்த ஊரோட தலைவரோட வீட்டுக்கு போனாங்க.
பாத்தியா ரங்கையா, நம்ம ஊருக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்திருக்கு. ஆமாங்க ஐயா, உண்மையிலேயே இது பெரிய கஷ்டம்தான். இந்த கஷ்டத்துல இருந்து நம்மள அந்த கடவுளால் மட்டும்தான் ஐயா காப்பாற்ற முடியும். அப்படின்னா இப்போ நாம் என்ன பண்ணணும்? ஐயா, நம்ம ஊர் ஜனங்களுக்கெல்லாம் அறிவே இல்லைங்க ஐயா. நம்ம ஊர் நல்லா இருந்த காலத்திலேயே இங்கே ஒரு கோயிலை கட்டலான்னு நான் எவ்வளவோ சொன்னேன். ஆனால் என் பேச்சை யாருமே மதிக்கலை. நான் சொன்னதை பற்றி கொஞ்சம் கூட யாருமே யோசிக்கலை. ஒருவேளை அதனால தானோ என்னமோ அந்த கடவுள் இந்த தண்டனையை கொடுத்துருக்கான். உண்மைதான் ரங்கையா, நம்ம ஊரில் ஒரு கோவில் கூட இல்லை. அந்த கடவுளுக்குன்னு எந்த பூஜையும் நாம் செஞ்சதில்லை. இனிமேலாவது திருந்தி அந்த கடவுளுக்கு நாம் பூஜை செஞ்சாகணும். அப்போ தான் நாம் உயிரோடவாவது இருக்க முடியும். இப்போதைக்கு நமக்கு மழை வர்றது ரொம்ப முக்கியம். அதனால் அந்த சிவனோட கோவிலை நம்ம கட்டியே ஆகணும். அப்படியே செய்யலாங்க ஐயா. ஆனால் அதுக்கு நிறைய செலவாகுமே. இப்போ நாம் இருக்கிற நிலமையில நமக்கு யார் உதவி செய்வாங்க? நான் என் பாரத்தை மொத்தமாக நான் கும்பிடுற அந்த ஆஞ்சநேயர் மேலே தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அவர் தான் நமக்கு உதவி செஞ்சாகணும்
அப்படின்னு ரங்கையா ஆஞ்சநேயர் கிட்ட தான் வேண்டிக்கிட்டு இருந்தான். ஆஞ்சநேயருக்கு அந்த ஊருடைய நிலைமை என்னங்கிறது புரிஞ்சுது.
இந்த ஊர் ஜனங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. இப்போவாவது இவங்களுக்கு அறிவு வந்ததே. கடவுளை கும்பிடுறத விட வேற நல்ல வழி இல்லைன்னு இப்போவாவது புரிஞ்சுதே. இந்த நேரத்தில் நான் அவங்களுக்கு உதவி செய்யலைன்னா அவங்களுக்கு வந்த தெய்வ பக்தியே போயிடும். அதனால தான் இப்போவே போய் நான் அவங்கள காப்பாத்துறேன். கோவில் கட்டுறதுக்கு எல்லா உதவிகளையும் செய்யறேன்.
அப்படி ஆஞ்சநேயரும் வேஷத்தை மாத்தி அந்த ஊருக்குள்ள போனாரு. அப்படியே அந்த ஊரோட தலைவர் பார்த்து அவர்கிட்ட இப்படி சொன்னாரு.
யாருங்க நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? என் பேரு ராமதாசன். நான் ரொம்ப தூரத்துல இருந்து வரேன். இந்த ஊர் ஜனங்களுக்கு ஏதோ கஷ்டம்னு கேள்விப்பட்டேன், அதான் வந்தேன். உங்களுக்கு உதவி செய்யலான்னு நினைக்கிறேன். சொல்லுங்க, உங்க கஷ்டம் என்ன? அட, ஆச்சரியமா இருக்கே. யாராவது வந்து உதவி செஞ்சா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். அந்த கடவுள் உங்களை அனுப்பி வச்சிருக்காரு. ஆமா, என் ஆஞ்சநேயருக்கு என் வேண்டுதல் கேட்டுடுச்சு போல. இங்க பாருங்க ராமதாசன், நாங்க இந்த ஊர்ல ஒரு சிவன் கோயில் கட்டலான்னு இருக்கோம். ஆனா எங்க கையில ஒரு ரூபா கூட இல்லை. நீங்க கோயில் கட்ட எங்களுக்கு உதவி செய்கிறீங்களா? கோவில் கட்டுறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயந்தான். நான் உங்களுக்கு நிச்சயமா உதவி செய்கிறேன்.
அப்படி மாறு வேஷத்துல இருக்கிற ஆஞ்சநேயர் அந்த ஊரோட தலைவர்கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்தாரு. அந்த பணத்தை வச்சு ஊஜனங்க எல்லாருமே கோவிலை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ராமதாசனும் அந்த கோவில் கட்டுறதுக்கு எல்லா உதவிகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்தான். இது எல்லாத்தையுமே கைலாயத்திலிருந்து சிவனுடைய குடும்பம் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. பாத்தீங்களா ஐயனே, அந்த ஆஞ்சநேயர் உங்களுடைய கோவில கட்டிக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா பார்வதி, ராம பக்தனான hanuman கையால சிவாலயம் கட்டப்பட போகுது. இந்த நிகழ்வு ஹரிஹரன் தனித்தனியா இல்லைன்றத நிரூபிக்க போகுது. ஆமாப்பா, எனக்கும் சந்தோஷமா இருக்கு. இன்னும் சில நாட்கள்லயே கோவிலையும் கட்டிடுவாங்க. அந்த நேரத்துல ஆதி கடவுள்ன்றதுனால ஜனங்க முதல்ல என்னத்தான் கும்பிடுவாங்க. அவங்க எனக்கு பூஜை பண்ண உடனே நான் அவங்களோட கோரிக்கைகளை கேட்பேன். அவங்க ஊரை நல்லபடியா மாத்துவேன். உண்மைதான் விநாயகா, உன்னுடைய கருணையும் உன்னுடைய வாழ்த்தும் அவங்களுக்கு தேவை. ஆதி கடவுளான நீ அந்த ஊருக்கு நல்லது செய்யணும்னு மனசார விரும்புறேன்.
அப்படி சிவனுடைய குடும்பமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பூலோகத்துல கோவில் கட்டுறதுக்கான வேலைகள் எல்லாம் வேக வேகமா நடந்துகிட்டு இருந்துச்சு.
ராமதாசன், நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்கன்னு தெரியல. ஆனா எங்க ஊருக்கு ரொம்ப பெரிய நன்மை செஞ்சிருக்கீங்க. இந்த உதவியை நாங்க எப்பவும் மறக்க மாட்டோம். நீங்க ஆரம்பிச்ச புண்ணிய காரியத்துக்கு நான் என்னால முடிஞ்ச உதவியை செஞ்சேன், அவ்வளவுதான். கோவில் கட்டுற வேலை முழுசா முடிஞ்சிடுச்சு. இனி நாம லிங்கத்தை கொண்டு வந்து வச்சிட வேண்டியதுதான். சிவலிங்கத்தை எங்கிருந்து கொண்டு வர்றது? எந்த மாதிரியான சிவலிங்கம் கொண்டு வர்றது? இது எதுவுமே எங்களுக்கு தெரியாதே. நீங்க கவலைப்படாதீங்க, சிவலிங்கத்தை நான் கொண்டு வந்து கொடுக்குறேன்.
அப்படின்னு ஆஞ்சநேயர் ஒரு மலைப்பகுதிக்கு போய் அங்க தவம் செஞ்சு அவருடைய தவசக்தியால ஒரு லிங்கத்தை உருவாக்கி ஊருக்கு கொண்டு வந்தாரு. அத ஊஜனங்க கிட்ட காட்டினாரு.
இந்த சிவலிங்கம் ரொம்ப அழகா இருக்கு. பார்க்கும்போதே உள்ளுக்குள்ள பக்தி பெருகுது. ஆமா, இந்த லிங்கத்தால நம்ம ஊரு நல்லா இருந்தா அதுவே போதும். கண்டிப்பா நல்லதே நடக்கும். இன்னைக்கு நல்ல நாள். வாங்க, இந்த லிங்கத்தை கொண்டு போய் நாம கோயிலுக்குள்ள வைக்கலாம்.
அப்படின்னு ராமதாசு தரையில இருக்கிற அந்த லிங்கத்தை தூக்க நிறையவே முயற்சி பண்ணாரு. ஆனா எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் லிங்கத்தை தூக்கவே முடியல.
என்னங்க, என்னாச்சு? இந்த சிவலிங்கத்தை இங்க வரைக்கும் கொண்டு வந்தது நீங்க தானே? அப்படிப்பட்ட உங்களாலேயே இப்ப இதை அசைக்கவும் முடியல. அதுதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. சரி வாங்க, நீங்களும் கொஞ்சம் உதவி செய்யுங்க. ஒருவேளை நீங்க எல்லாரும் சேர்ந்து வைக்கணும்னு தான் சிவன் விரும்புறாரோ என்னமோ.
அப்படி ராமதாசன் கூட சேர்ந்து அந்த ஊஜனங்க எல்லாருமே அந்த லிங்கத்தை தூக்குறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா எத்தனை பேரு சேர்ந்து முயற்சி பண்ணாலும் சிவலிங்கத்தை தூக்கவே முடியல. அப்போ ராமதாசன் அவனுடைய மனசுக்குள்ள இப்படி யோசிச்சான்.
கிரேதா யுகத்துல பெரிய பெரிய மலைகளை தூக்கியிருக்கேன், எவ்வளவோ யுத்தங்களை பண்ணியிருக்கேன். ஆனா இப்ப என்னாலேயே நான் சுமந்துக்கிட்டு வந்த இந்த சிவலிங்கத்தை அசைக்க கூட முடியலையே. இதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? எப்படியாவது இந்த லிங்கத்தை தூக்கியே ஆகணும்
அப்படின்னு அப்ப வரைக்கும் சாதாரண மனுஷனோட உருவத்துல இருந்த ஆஞ்சநேயர் அவருடைய உண்மையான உருவத்துக்கு மாறினாரு. அத பார்த்து ஊஜனங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க.
அப்படின்னா இத்தனை நாள் நம்ம கூடவே இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சது அந்த ஆஞ்சநேயர் தானா?
அப்படி ஊஜனங்க எல்லாருமே ஆஞ்சநேயரை பார்த்து பயந்து போய் பின்னாடி நகர்ந்துட்டாங்க. ஆனா அதை எதையுமே கவனிக்காத ஆஞ்சநேயர் மட்டும் சிவலிங்கத்தை தூக்குறதுக்கு முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்போதான் அவருக்கு ஒரு குரல் கேட்டுச்சு.
ஆஞ்சநேயா, உன்னுடைய முயற்சியில தவறில்ல. ஆனா நீ செய்ததுல ஒரு தவறு இருக்கு. எந்த ஒரு கோவில்லையும் மூலவரை வைக்கிறதுக்கு முன்னாடி ஆதி கடவுளான விநாயகருக்கு பூஜை செய்யணும். அதனால முதல்ல விநாயகருக்கு பூஜை செய்யுங்க.
அப்படின்னு அந்த குரல் சொன்னதுனால ஆஞ்சநேயர் விநாயகருக்காக தியானம் செய்ய ஆரம்பிச்சாரு. அப்போ விநாயகரும் அங்க வந்தாரு. விநாயகர் அந்த ஊருக்கு வந்த உடனேயே வறட்சியால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த அந்த ஊரு திடீர்னு மறுபடியும் பச்சை பசேல்னு மாறிடுச்சு.
ஆஞ்சநேயா, நீங்க செஞ்ச பூஜையால நான் ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சேன். அதனால தான் நான் இங்க வந்திருக்கேன். இந்த சிவலிங்கத்தை கோவிலுக்குள்ள வைக்கிறதுக்கு நான் உங்களுக்கு உதவி செய்யறேன்.
அப்படி ஆஞ்சநேயர் விநாயகர் ரெண்டு பேருமே சேர்ந்து சிவலிங்கத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சிவலிங்கத்தை தூக்கிக்கிட்டு கர்ப்பகுடிக்குள்ள வச்சாங்க.
இது உண்மையிலேயே பெரிய பாக்கியம்தான். இது எங்களுக்கும் எங்க ஊர் ஜனங்களுக்கும் மட்டும் கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய பாக்கியம். பலத்துக்கும் அறிவுக்கும் அதிபதியான நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சிவலிங்கத்தை வச்சது எங்களோட பாக்கியம். உங்க தரிசனம் கிடைச்சதுல ரொம்பவே சந்தோஷம். நீங்க வந்ததால எங்க ஊரு பழையபடி மாறிடுச்சு.
அப்படி ஊஜனங்க எல்லாருமே அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சாங்க. அப்படி ஆஞ்சநேயரும் விநாயகரும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஊஜனங்களை எல்லாரையுமே வாழ்த்தி அங்கிருந்து மறைஞ்சிட்டாங்க. ஒரு பெரிய ஆத்தங்கரையோரமா விக்ரமன் அப்படிங்கிற ஒரு முனிவர் வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அந்த முனிவர் சிவனுடைய பரம பக்தனா இருந்தாரு. அதே ஆத்தங்கரையோரமா ஒரு சிவலிங்கத்தை வச்சு அந்த லிங்கத்துக்கு பூஜைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
சிவனுக்கு பூஜை செய்யும் போது கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலையும் கிடைக்காது. ஒரு சொம்பு பாலை ஊத்தினாலும் சந்தோஷப்படுவான், தண்ணியை ஊத்தினாலும் சந்தோஷப்படுவான், 4 வில்வ இலையை போட்டாலும் சந்தோஷப்படுவான். அப்படி கருணையை பொழியிறவன் தான் என் சிவன். இன்னும் 2 நாள்ல கார்த்திகை மாதம் துவங்க போகுது. முழு பக்தியோட நான் பூஜை செய்யறேன். என் சிவனோட அருள் எனக்கு கண்டிப்பா கிடைக்கணும்.
அப்படி அந்த முனிவர் சிவனுக்கு பூஜைகளை செஞ்சு அதே மாதிரி ஓலைச்சுவடிகளை படிச்சுக்கிட்டு இருந்தாரு.
புராணத்துல இந்த மாதம் முழுக்க அகல் விளக்கு ஏத்தி வைக்கணும்னு எழுதியிருக்கு. நானும் அப்படியே செய்ய போறேன்.
அப்படி கார்த்திகை மாதமும் ஆரம்பமாச்சு. முனிவர் அவரு நினைச்ச மாதிரியே சிவலிங்கத்தை சுத்தி நிறைய தீபங்களை வச்சு சிவனுடைய பேரை சொல்லி பூஜையை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
ஐயனே சிவனே, இன்னையிலிருந்து 30 நாட்கள் வரைக்கும், அதாவது இந்த கார்த்திகை மாதம் முடியிற வரைக்கும் நான் தியானத்துல இருக்க போறேன். நான் தியானத்தை முடிச்சு கண்ணை திறக்கும்போது நீ என் முன்னாடி நிக்கணும்.
அப்படி சொல்லி முனிவர் தியானம் செய்ய ஆரம்பிச்சாரு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அதே நேரத்துல தான் ஆகாயம் வழியில ஆஞ்சநேய சுவாமி வந்துகிட்டு இருந்தாரு.
ஆகாயத்துல இருந்து பார்க்கும்போது பூலோகம் வெளிச்சத்தால ஜொலிச்சுக்கிட்டு இருக்கே. ஆனா இப்பதானே தீபாவளி முடிஞ்சது. அப்ப இந்த வெளிச்சம் எப்படி வருது? ஓ, ஞாபகம் வந்துடுச்சு. இன்னையிலிருந்து கார்த்திகை மாதம் துவங்குது இல்லையா? அதனால தான் எல்லாரும் விளக்குகளை ஏத்தி வச்சிருக்காங்க. அப்படின்னா நானும் விளக்கேத்தணும். முதல்ல ஆத்துல போய் குளிச்சிட்டு வரணும்.
அப்படி ஆஞ்சநேயரும் அதே ஆத்து பக்கத்துல வந்து அந்த ஆத்துல இறங்கி குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரத்தை செஞ்சுட்டு கரைக்கு வந்தாரு. அப்போ அங்க தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த முனிவரை பார்த்தாரு.
அட, அந்த விளக்குல இருக்கிற நெருப்பு அந்த முனிவரோட துணியில பட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கே. ஆனா அந்த முனிவர் அதை கவனிக்கவே இல்லையே. நான் உடனே அவரை காப்பாத்தியாகணும்.
அப்படி சொல்லி ஆஞ்சநேயர் உடனே அந்த ஆத்துல இறங்கி தண்ணியை எடுத்துட்டு வந்து அந்த தண்ணிய முனிவர் மேல ஊத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்த நெருப்பை அணைச்சிட்டாரு. அப்போ எரிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த நெருப்பு அணைஞ்சது. அதனால அவருடைய தியானமும் கெட்டு அவரு கண்ணு திறந்து பார்த்தாரு.
அட, யார் என் மீது தண்ணியை ஊத்துனது? உன்னை பார்த்தா நீ வானர குலத்தை சேர்ந்தவன் போல தெரியுது. எவ்வளவு தைரியம் இருந்தா என் மேல தண்ணியை ஊத்தி என்னோட தியானத்தை நீ கலைச்சிருப்ப. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு பாரு.
அப்படி சொல்லி அந்த முனிவர் அவருடைய கமண்டலத்துல இருக்கிற தண்ணியை எடுத்து ஆஞ்சநேயர் மேல தெளிச்சு சாபத்தை கொடுத்தாரு.
என்னுடைய தியானத்தை கெடுத்ததுக்காக நீ ஒரு சாதாரண மனுஷனா மாறி இந்த பூலோகத்துல இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் அனுபவிச்சாகணும்.
அப்படி கோவத்துல இருந்த முனிவர் ஆஞ்சநேயருக்கு சாபத்தை கொடுத்த உடனே ஆஞ்சநேயர் ஒரு சாதாரண மனுஷனா மாறிட்டாரு.
அட முனிவரே, நீங்க என்ன பேசவே விடலையே. ஒருவேளை நீங்க என்ன பேச விட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நீங்க பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. என்னது, நான் பண்ணது தப்பா? நீ செஞ்ச தப்ப மறைக்கலான்னு முயற்சி பண்றியா? நீ என்னதான் சொன்னாலும் நான் மட்டும் சாப விமோச்சனத்துக்கான வழியை உனக்கு சொல்ல மாட்டேன். முதல்ல நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. நான் வானர குலத்தவன் தான். என் பேரு ஆஞ்சநேயன். நான் அஞ்சனாதேவியோட மகன். கார்த்திகை மாதங்கிறதால ஆத்துல குளிச்சுட்டு சிவனுக்கு பூஜை செய்யத்தான் நான் இங்க வந்தேன். நான் குளிக்கலான்னு இங்க வந்தப்போ உங்க துணியில நெருப்பு பட்டு அந்த துணி எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அது உங்களையே எரிச்சிடுமோன்னு நான் பயந்தேன். அதனால தான் ஆத்து தண்ணியை கொண்டு வந்து உங்க மேல ஊத்தனேன். ஆனா இது எதையும் தெரியாத நீங்க கோபப்பட்டு சாபம் கொடுத்துட்டீங்க. ஐயோ, எவ்வளவு பெரிய தவறு செஞ்சிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க. அட, இதில் உங்க தப்பு எதுவும் இல்லை. ஒவ்வொரு தவறுக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். நீங்க எனக்கு இப்படி சாபம் கொடுத்துருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். தயவு பண்ணி சாப விமோச்சனத்துக்கான வழியை சொல்லுங்க. இந்த மாதம் ரொம்பவே மகத்துவம் வாய்ந்தது. நீங்க ஒரு சிவன் கோயிலை கட்டியாகணும். எந்த ஊர்ல சிவன் கோயில் இல்லையோ அங்க நீங்க உங்க உழைப்புல, உங்க பணத்துல, உங்க கஷ்டத்தை வச்சு ஒரு சிவன் கோயிலை கட்டியாகணும். அப்பதான் இந்த சாபத்திலிருந்து நீங்க விடுதலை பெற முடியும்.
அப்படி முனிவர் சொன்னதை கேட்டு ஆஞ்சநேயரும் சிவன் கோவில் இல்லாத ஊர் எது அப்படின்னு தேட ஆரம்பிச்சாரு. அப்படி அவர் தேடிக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது அவர் பார்வையில ஒரு ஊர் பட்டுச்சு. அந்த ஊர்ல சிவன் கோயில் மட்டும் இல்ல, வேற எந்த ஒரு கோவிலுமே இல்ல.
அட, அதிசயமா இருக்கு. இந்த ஊர்ல ஒரு கோவில் கூட இல்லையே. கொஞ்ச நாள் இந்த ஊர்ல இருந்து எப்படியாவது பணம் சம்பாதிச்சு ஒரு கோயிலை கட்டணும்.
அப்படி சொல்லி ஆஞ்சநேயர் அந்த ஊருக்குள்ள நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அவருக்கு முன்னாடி ஒரு வயசானவர் வந்தாரு. அவரு ஆஞ்சநேயரை பார்த்து கேட்டாரு.
அட, யாருப்பா நீ? உன்னை இது வரைக்கும் இங்க பார்த்ததே கிடையாது. என் பேரு மாருதி. நான் கொஞ்சம் தூரத்துல இருந்து வரேன். சில நாட்கள் இங்க தங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஓ, அப்படியா? உனக்கு எவ்வளோ நாள் இருக்கணும்னு தோணுதோ அவ்வளோ நாள் இருக்கலாம்ப்பா.
ஆனா நான் சிவனோட பக்தன். ஒவ்வொரு நாளும் சிவன் கோயிலுக்கு போய் விளக்கேத்தலைன்னா எனக்கு எந்த வேலையும் நடக்காது. ஆனா இந்த ஊர்ல எந்த ஒரு கோயிலும் இல்லையே, அதுக்கு என்ன காரணம்? என்னப்பா சொல்ல சொல்ற? இந்த ஊர்ல கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு சிவன் கோயில் இருந்தது. ஆனா திடீர்னு வந்த வெள்ளத்துல அந்த சிவன் கோயில் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஊர் ஜனங்க எத்தனையோ தடவை சிவன் கோயில் கட்டுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணாங்க. ஆனா யார் கோயில் கட்டலான்னு முயற்சி பண்ணாலும் அவங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வந்துடுது. அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க உயிரை விட்டுடுறாங்க. அன்னிலிருந்து யாரும் கோயில் கட்ட வரவே இல்லை. அதனால தான் இன்னும் இந்த ஊரில் கோயிலே கிடையாது. அட, கேட்க ரொம்ப அதிசயமா இருக்கு. நான் தான் இருக்கேன்ல, நான் கோயிலை கட்டுறேன். ஐயோ வேணாப்பா, உன்னை பார்த்தா நீ சின்ன பையனா இருக்க, நீ அதை செய்ய போகாத, அப்புறம் உனக்கு ஏதாவது ஆயிடும். அட, அதெல்லாம் என்கிட்ட விடுங்க. முதல்ல எனக்கு ஒரு வேலை வேணும். வேலை வேணுமா? அப்படின்னா நான் எங்கள் ஊர் நாட்டாம கிட்ட உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், அவர் கொடுப்பாரு.
அப்படி அந்த வயசானவர் அந்த ஊரோட தலைவரான ராமராஜன் கிட்ட மாருதிய கூட்டிட்டு போனாரு.
என்ன வீரையா, யார் இது?
ஐயா, இவர் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்காரு ஐயா. நம்ம ஊரில் ஏதோ கோயில் கட்ட போறாராம்.
அட என்ன வீரையா, நம்ம ஊரோட நிலைமைய பத்தி அவர்கிட்ட சொல்லலையா?
ஐயா, நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஆனால் அவர் தான் அடம் பிடிக்கிறாரு. அவருக்கு ஏதாவது வேலை வேணுமா?
உனக்கு என்ன வேணும்? எங்க ஊர்ல நீ எதுக்காகப்பா கோயில் கட்டணும்னு நினைக்கிற?
இங்க பாருங்க, கோயில் இல்லாத ஊரு சுடுகாட்டுக்கு சமம். கோயில் இல்லாம ஒரு ஊரு இருக்கவே கூடாது. நீங்க எனக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்க. நான் கொஞ்சம் பணம் சம்பாதிச்சு அந்த கோயிலை கட்டிடுறேன்.
சரி, எனக்கு நிறைய தோப்பும் வயலும் இருக்கு. அதுல உனக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு தரேன். நீ செய், உனக்கு மாசம் சம்பளம் தரேன்.
அப்படி மாருதி ராமராஜனுடைய வயல்ல வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்படி வேலையை செஞ்சு கொஞ்சம் பணத்தையும் சம்பாதிச்சு அந்த ஊர்ல ஒரு சிவன் கோவிலையும் கட்டுனான்.
இங்க பாருங்க, முதல்ல எந்த வேலை ஆரம்பிச்சாலும் விநாயகருக்கு தான் பூஜை செய்யணும். அதனால அவரை கூப்பிட்டாகணும்.
அப்படி மாருதி கையெடுத்து கும்பிட்டு விநாயகர் கிட்ட வேண்டிக்கிட்ட உடனேயே கைலாயத்துல இருக்கிற விநாயகர் உடனே மாருதி இருக்கிற அந்த இடத்துக்கு வந்தாரு.
உங்களுடைய பக்தி அருமை. அதனால தான் நீங்க கூப்பிட்டு என்னால வராம இருக்க முடியல. உடனே வந்துட்டேன். விநாயகா, எல்லாம் உங்க கருணை. பாத்தீங்களா, பக்தியோட கூப்பிட்டா கடவுள் வந்துடுவாரு. இப்போ இதே மாதிரி சிவனையும் பார்வதியையும் கூப்பிட்டாகணும்.
அப்படி எல்லாரும் சிவன் பார்வதி கிட்ட வேண்டிக்கிட்ட உடனே சிவன் பார்வதியும் அங்க வந்தாங்க.
சுவாமி, இனிமே நீங்க இந்த கோவில்ல தான் இருக்கணும். இந்த மக்களுக்கு உங்களோட பாதுகாப்பு தேவைப்படுது. கண்டிப்பா நான் இங்கேயே இருக்கேன் ஆஞ்சநேயா.
என்னது, ஆஞ்சநேயரா?
ஆமா, இவர் வேற யாரும் இல்ல, சாட்சாத் அந்த ஆஞ்சநேயர் தான்.
இப்போ உன்னுடைய சாபம் முழுமையா நீங்கிடுச்சு ஆஞ்சநேயா. ரொம்ப நன்றி சுவாமி. உங்க கோவிலை கட்டினதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இனி இந்த கோவில்ல தான் நீங்க இருக்கணும். இந்த ஊருக்கு பாதுகாப்பா நான் வெளியிலேயே இருக்கேன்.
அப்படி ஆஞ்சநேயர் கேட்டுக்கிட்டதுனால சிவன், பார்வதி, விநாயகர் 3 பேருமே அந்த கோவில்ல குடியிருக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி ஆஞ்சநேயரும் அந்த சாபத்திலிருந்து விடுதலை அடைஞ்சாரு.